அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பயபக்தியோட கும்பிட்டது கொஞ்ச காலமா இருந்தாலும், அதாவது வளர்ந்த பிறகு நம்ம தெரிஞ்சு கும்பிடுறது வேற. பட் சின்ன வயசுல இருந்து கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதே தானே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப உண்மையான பக்தியோட வழிபடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் சுவாமி?
கோவில் அப்படின்றது எதுக்காக இந்த கோவில்களில் முதல் முதல்ல நிறுவனம் பண்ணது மகான்கள். ஏன் இந்த மகான்கள் இதை பண்ணான் அப்படின்னா, மனிதனுக்கு ஞானம் கடவுளை தேட வழி தெரியாது. அந்த தெரியாத காலகட்டத்தில் மனிதன் கடவுளையும் அடையணும். அவனுக்கு அந்த கடவுளுடைய எண்ணங்கள் உதயமாகணும். அப்போ அதுக்கு ஒரு கோவில் வேணும். கோவில் இல்லைன்னா அந்த எண்ணமே வராது. அப்போ அந்த இளமையிலிருந்து அந்த குழந்தைங்களை இட்டுன்னு போய் நம்ம என்ன சொல்கிறோம், இது நம்மளோட உயர்ந்த பொருள், இது கடவுள், உலகத்தையும் ஆளுது, நம்மளையும் ஆளுது, நம்ம இதை கும்பிட்டா தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி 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 அதுங்களுக்கு அதுவே மனசில் ஊறி போகுது. ஊறி போகும்போது, ஆனால் இவ்வளோ நாள் நான் 30 வருஷமாக கடவுளை கும்பிட்டேனே, பதில் கிடைக்கலையே, அப்போ வேறு ஏதோ ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு தேடுறது தான் யோகம். அதனால தான் வேறு உலகத்தில் எந்த மதத்துலேயும் இப்படி கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு வழிபாடு. கிறிஸ்துவம் போனான்னா சர்ச்சில் போய் பாதிரியார் சொல்லுவார், அவர் சொல்கிறதை ஒரு புக்கு வச்சுன்னு படிச்சு போட்டு வந்து வந்து கும்பிட்டுட்டு வந்துட வேண்டும். அது ஒரு வழிபாடு. அதே மாதிரி முஸ்லீமில் போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை தொழுகை இருக்கிற முஸ்லீமெல்லாம் அங்கே போயிட்டு அந்த புக்கில் இருந்ததை படிச்சுட்டு ஒப்பிச்சுட்டு வந்துடணும். ஆனால் கிறிஸ்துவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் கும்பிடுற முறை ஒரே முறை. கடவுள் வேறு, மதம் வேறு, வேத நூல் வேறு, இருந்தாலும் கும்பிடுற முறை மனுஷன் ஒன்று தான் எல்லா மதத்துலேயுமே. ஏன்? இறைவன் உடலில் தான் இருக்கிறான்றது எல்லா மதத்துக்காரனும் உணர்ந்து இருக்கிறான். ஆனால் கண்டுபிடிக்க முடியல. அதை இந்து மதத்தில் அதை கண்டுபிடிச்சான். எப்படி போனால் கடவுளை அடையலான்ட்டு. நீ எந்த உயிரை கொண்டு இந்த உலகத்தில் வந்தையோ அந்த உயிரை கொண்டே இறைவனை அடையலாம். உடலை கொண்டு அடைய முடியாது. எல்லா மதங்களும் உடலோட வழிபட்டு இருக்குது. இந்து மதத்தில் உயிரோட வழிபட்டு இருக்கிறான். இதுதான் வித்தியாசம். எல்லா மதங்களும் எல்லா நல்ல வழிகளை சொல்லிக்கிறாங்க ஞானிகள். ஆனால் இந்த மனுஷன் ஆசை இல்லாத அடைய முடியறதில்லை. அதனால் அவனுக்கு ஏற்ற மாதிரி வழிபட்டுன்னுக்கிறாங்க. ஆனால் இந்து மதத்தில் அப்படி இல்லை, நேராக அதை அடையிறதுக்கு வழி வச்சுக்கிறான். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போனால் சரங்குத்தி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதை என்ன பண்ணின்னுக்கிறாங்க அவங்கன்னா, ஒரு இதை எடுத்து இங்கேருந்து அங்கே அடிக்கிறது.
அதுக்கு பேர் சரங்குத்தி. நம்ம புக்கு எழுதிக்கிறோம், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் அப்படின்னு. சரமன்னா உயிர், பரமன்னா இறைவன் இருக்கிறார். அப்போ நீ உன் உயிரை பார்த்தா தாண்டா நீ இறைவனை பார்க்க முடியுன்றதுக்கு தான் அந்த சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னு எழுதிக்கிறோம். அந்த சரம் தான் அங்கே சரம் குத்தின்றான். அதை அங்கே குத்தக்கூடாது, உடலுக்குள்ளே குத்தணும். இதை தான் பைபிளில் அவர் சொல்கிறாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இதை திறந்துட்டீங்கன்னா 9 வாசல் மூடிக்கின்றா ஒரு வாசல் இறைவனுடைய வாசல் தான், நீ கேட்கறதெல்லாம் இறைவன் கொடுப்பான்டான்னு இயேசு சொல்கிறாரு. காரணம் என்னன்னா அறிய முடியல. பகட்டான தெய்வ வழிபாட்டில் உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாது. ஊடுருவி போனால் தான் உண்மையை உணர முடியும். அதனால் அப்படி போனீங்கன்னா இறை வழிபாடு அதே இல்லாமல். அதனால் எந்த விஷயமும் மூடத்தனமாக இருந்தாலும் அறிவாளித்தனமாக இருந்தாலும் ஒரே இடத்துல இருந்து உண்மையை தேடு. அப்போதான் உனக்கு தெளிவு கிடைக்கும், உண்மையும் புரியும். அதனால் உண்மையை தேடுறவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த ஆசை உண்டு எனக்கு, இல்லையா? அப்படி அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறோம்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்த சாமி.
பேர் செல்வா, திருவண்ணாமலேருந்து வரேன்.
ம் ம்
ஐயா சொல்லுவார், உணவு தான் கடவுள்னு சொல்கிறாரு. அப்போ உணவு தான் கடவுள்னு சொல்கிறது, சாப்பிட்றவன் ஏன் செத்து போயிடுறான்?
ம்
காற்று தான் கடவுள்னு சொல்கிறாங்க, சுவாசிக்கு ஏன் செத்து போயிடுறான்? ஆனால் இதுக்கு ரெண்டுக்கு இடையில இயற்கை இதே ஒரு வச்சிருக்கு, அது என்ன பொருள்னு தெரியல, சொன்னால் புரிஞ்சுக்கலாம்.
எப்படி எதனா டீம் எதனா ஃபார்ம் பண்ணிடுறீங்களாண்ணா? டீம் எதனா ஃபார்ம் பண்ணிங்களா சாமி? உணவு தான் கடவுள். எது வரைக்கும் கடவுள்? உள்ள ஒரு கடவுள் இருக்கிறான். நாம் என்ன பண்ணுறோம்? காலையில் ஏறி சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்ட உடனே அதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, டேய் சாமி கும்பிடும் போதே சும்மா சாமி கும்பிடக்கூடாது, ஏதோ ஒரு பொருளை அதுக்கு நைவேத்தியம் பண்ணு. எதுவுமே கிடைக்கலன்னா ஒரு சர்க்கரையாச்சும் வை, இல்லைன்னா நீ சாப்பிட்ற ஒரு சாக்லேட்டாச்சும் வை. ஏதோ ஒரு பொருளை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீ சாமி கும்பிடு, அப்போ தான் அது பலிக்கும். சும்மா போய் ஊதுவத்தி ஏற்றினா கற்பூரம் ஏற்றினா இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்று வை. தெய்வம் என்னைக்கு சாப்பிடுது சாமி? இல்லை. ஆனால் ஏன் அங்கே படைக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், உனக்குள்ள ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தை காப்பாற்றணும். எப்படி சொன்னா, சாமி கும்பிடும்போது அதுக்கு எதாவது நைவேத்தியம் பண்ணுற மாதிரி உள்ளே இருக்கிற பொருள் உனக்குள்ளே நிலைச்சி நிற்கணும்னா, அந்த தெய்வம் உங்ககிட்டே இருக்கணும்னா, அதை காப்பாற்றுறதுக்கு இந்த உடம்பு வேணும். அந்த உடம்புக்கு நீ தினமும் நைவேத்தியம் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அந்த கடவுளை அதை விட்டுடும். உன்னை காப்பாற்றலை, உனக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை காப்பாற்றுற, தெய்வத்தை தினமும் நைவேத்தியம் பண்ணுற. அப்போது அந்த கடவுளையே அது உள்ளே தக்க வைக்குதுன்னா அதுக்கு பேர் என்னது? உணவு தான் கடவுள். அந்த உணவு போடாமல் தான் சும்மா உக்காந்து பாருங்களேன், என்ன அவன் கதை?
ரிலீஸே ஆக முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் போது நீ எதனா பிரியாணியே வச்சா கூட சாப்பிட முடியாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். திருப்பி அதை சகஜ நிலை கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். அப்போது தெய்வம் குடியிருக்கக்கூடிய இந்த கோயிலை கட்டி காப்பாற்றுறது உணவு. அந்த உணவுன்னு ஒன்று இல்லைன்னா இது பாழடைஞ்ச கோயில் ஆகிடும், உள்ள தெய்வம் வெளியே போயிடும். சரிங்களா? அப்போ நமக்கு விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கை நிர்ணயிக்கணும், அது சுகமாக இருக்கணும்னா இந்த கோயிலை அப்பப்போ சுண்ணாம்பு வச்சு சுத்தம் பண்ணுற மாதிரி உள்ளக்குள்ளே ஆகாரம் போட்டு இதை காப்பாற்றி வச்சுன்னு சாமி. அதனால தான் உள்ள தெய்வம் குடியிருக்குது, அதனால அதுவும் தெய்வம் தான். சரிங்களா? சரி, அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டேக்கலாமா வேலை வேலைக்கு போதுமா அப்படின்னா அது போதாது நைனா. சாப்பிட்ற பொருள் மலமாகவும் ரத்தமாகவும் மஜ்ஜையாகவும் விந்துவாகவும் மாறுற மாதிரி அந்த மாறக்கூடிய அந்த விந்துவை கொண்டு போகிறதுக்கு ஒரு இடம் வேணும். இது எதோ உள்ளே போகிறது வெளியே வரதுமா இருக்கக்கூடாது. கிணத்தை இறச்சி இறச்சி வெளியே போனால் சுத்தமாகும். அந்த மாதிரி நம்ம இறச்சி விட்டுனே இருக்கலாமா இந்த விந்து சக்தியை சுரோனிதத்தையும் அப்படின்னா அதனால பயனே இல்லைப்பா. அது உலகம் உற்பத்தி ஆகும், உன்னை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளாக அது மாறும். அந்த சக்தி உனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த சக்தியை இந்த இடத்துல இருக்கிறது பிரயோஜனமே இல்லை, அது உலகத்துக்கு பயன்படும். இந்த இங்கே இருக்கிற பொருளை நான் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். எதை வச்சு கொண்டு போக முடியும்? ஒரு வீடு திக்கு திக்குன்னு எரியுது. இப்போ ஒரு பொருளை கண்டுபிடிச்சிக்கிறான். ஏன் எரியுதுன்னா அங்கே காற்று இருக்குது, காற்று இருக்கிறதுனால தீ வந்து பரவிக்கினே போகுது. அப்போ என்ன பண்ணுறான், இவன் ஒரு கெமிக்கலை வச்சு அந்த எரியக்கூடிய அந்த தீயில அந்த பாலை போடுறான். பாலை போனால் அந்த தீயில வெடிப்பட்ட ஒன்று என்ன ஆகுது, அது வெடித்து அங்கே இருக்கிற காற்றை வெளியே தள்ளுது. ஆக்சிஜன் இருந்தால் தான் நெருப்பு எரியும். அவன் என்ன பண்ணுறான், நெருப்பை அணைக்க முடியல, கட்டுக்கடக்காமல் போகுதுன்னா காற்றை அங்கேருந்து வெளியேற்றிரு அப்படின்னா அந்த பொருள் அங்கே இருக்கிற ஆக்சிஜனை வெளியேற்றின உடனே தீயோட அளவு குறையுது. அப்போ ஒரு தீயை கடத்துறது, ஒரு தீயை வளர்க்குறது எதுன்னா காற்று தான். அப்போ உனக்குள்ள ஒரு தீ இருக்குது, அது ஆணுக்கு விந்துலையும் பெண்ணுக்கு சுரோனிதத்துலையும் இருக்குது. ஆனால் இது இருந்தால் போதுமா? போதாது. அப்போ இதை என்ன பண்ண, இதை கடத்தின்னு போகிறது ஒரு பொருள் வேணும், அதுக்கு பேர் காற்று. யாராவது கடத்துறோம்னா யாரும் கடத்தலை. அது என்ன பண்ணுது, நுரையீரல் ரொப்புது, வெளியே போகுது, நுரையீரல் ரொப்புது, வெளியே போகுது, இதை தான் பண்ணுது. ஆனால் அது இருக்கக்கூடிய இடம் பாதாளத்தில் இருக்கிற லிங்கம் மாதிரி, அது கீழே இருக்குது, மூலாதாரத்தில் இருக்குது. அப்போ அதுக்கு பயிற்சி போகணும். அந்த பயிற்சி தான் பண்ண நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி திருமூலரே 16 கலை உள்ள இழு, 64 கலை உள்ள அடக்கு, 32 வெளியே விடுறாரு, நீங்கள் அந்த மாதிரி சொல்லி தரீங்களான்றாரு. இங்கே அந்த கதைலாம் இங்கே இல்லை. அது என்னன்னா பாலப்பாடம். ஒரு மூச்சை பற்றியே ஒருத்தனுக்கு தெரியல, யாருக்குமே மூச்சோட ரகசியம் மூச்சோட சக்தி தெரியலன்னா அதை சொல்லி கொடுக்கணும். அதை சொல்லி கொடுக்கணும்னா அவன் மனசு எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கணும். அப்போ எப்படிப்பா நிற்கிறது? அப்போ கணக்கு போடு.
16 மூச்சை உள்ள இழுக்கிறியா? ஆமா இழுக்கிறேன் சாமி. 64 கலை உள்ள நிறுத்துறியா? இழுக்கிறேன் சாமி. 32 வெளியே விடு. அப்போ இந்த எண்ணிக்கையிலேயே அவன் மனசு இருக்கும்போது வேற ஏதாவது சிந்திப்பானா மனுஷன்? ஒரு கட்டுக்கடங்காத மனசை ஒரு கட்டுப்படுத்துது ஒரு கருவியா என்ன கணக்கு வச்சுக்கிறான் பாருங்க. ஆனால் இது பாலப்பாடம். இது மேல்நிலைக்கு கொண்டு போகுமானா கொண்டு போகாது. இது ஒரு பாலப்பாடம். மூச்சோட ரகசியத்தை தெரியாதவனை தசை திருப்பி உன் மூச்சை கவனிக்கு ஒரு கணக்கு வச்சு வச்சுக்கிறாங்க. அந்த கணக்கை பண்ணி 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 அவன் மனசு மூச்சு மேலேயே நின்றோம், வேற எதுவுமே தோணாது. இந்த பாடம் அதெல்லாம் தாண்டி சித்தர்கள் முறைப்படி வரும். ஏன்னா ஐயா சித்தர், சித்தர்கள் மொழி என்னதுன்னா இது இந்த கணக்குல போகாது, இது உள்ளுக்குள்ளவே ஓடுற மூச்சு, வெளியே உள்ள போற மூச்சு இந்த உடம்பை காப்பாத்துது. உனக்கு உள்ளே ஓடுச்சுன்னா அது உன் உயிரை காப்பாற்ற போகுது. அந்த பொருள் என்ன பண்ணுது, கீழே இருக்கிற சக்தியை ஒரு ஒரு ஆதாரமா ஒரு ஒரு ஆதாரமா கொண்டு போகுது. கீழே இருக்கிறதுக்கு பேரு அக்னி, அங்க நெருப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு ஒரு இடமும் இருக்கிறது பேரு வன்னி. ஒரே பொருள் நெருப்புக்கு நம்ம இடத்துல நம்ம தமிழ்ல விதவிதமா விதவிதமா பேர் கொடுத்துக்கிறாங்க. ஒரு ஒரு ஆதாரமும் ஒரு ஒரு வன்னியை தாங்கி நிற்குது. வன்னின்னா அது நெருப்பு தான், அதோட வடிவன்றது வேற. இந்த நெருப்பு அங்கே போய் மூலாதாரத்தில் மூன்ற நெருப்பு மேலே கொண்டு போய் இந்த காற்று மேலே கொண்டு போய் ஒரு ஒரு ஆதாரத்துல இருக்கிற வன்னியோட கலக்குது. அப்பதான் அங்கே இருக்கிற ஆதாரம் வெளிப்படுத்துது, விரிவடையுது. இது அப்படியே கொண்டு போய் மேல்நிலையில போய் சேர்க்கணும். இந்த நெருப்பு தான் அம்மா, மேலே இருக்கிற சிவன், இதை கடத்தின்னு போகிற காற்று தான் நீ. நீயும் நானும் யாருன்னா இந்த மூச்சு தான். அப்ப என்ன சொன்னாரு, இந்த மூச்சு தாண்டா கடவுள்ன்றாரு. நீ இல்லைன்னா கடவுள் இருப்பானா? கடவுளை பத்தி பேசுறது நீ தானே. அப்ப யார் பேசுறது? இந்த மூச்சு தான் பேசினுக்குது. வள்ளலார் சொல்லுவாரு, மூச்சு வாசி வாசி என்கின்றார், வாசி என்ன பேச கண்டார் அப்படின்றாரு. எப்ப ஊர்ல வாசி வாசின்றான் ஆளாளுக்கு, இவன் வாசி வாசின்றான். ஆனா வாசியும் பேசும். அந்த வாசி பேசுறது எப்படி பேசும் யாராவது சொல்லிக்கிறாங்களா? யாரும் சொல்லலையே. யாரும் சொல்லனா அவன் வாசி பண்ணலைன்னு அர்த்தம், மூச்சு பயிற்சி மட்டும்தான் பண்றான்னு அர்த்தம். புரியுதுங்களா? வாசின்றது சிகாரம் ஏறி நிற்கும். வானா அம்பாலு, சீனா சிவனு, இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கிற ஒரு கலை தான் வாசி. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்ததுக்கு அப்புறம் இவன் தனியாக நிற்க மாட்டான், இவனும் அங்கே போய் சேர்ந்துருவான். அப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற பரிபாசனம் ஒன்று இருக்குமா? இருக்காது. நீயும் நானும் வேற வேறன்னும் போது தானே பாஷை இருக்கு வேணும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா முப்பொருளும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா பாஷையே இல்லையா, அங்கே என்ன பேச போகுது? அந்த நிலை தான் வாசி. இதை கொண்டு போகிறதுக்கு மூச்சு வேணும்டா. இந்த மூச்சு இந்த இப்படி ஓட்டினாதான் இது சாகாமல் இருக்கும், இது உலகத்துக்கு சாட்சியாக இருக்கும், அப்படியே அழியாத பொருளாக இன்னொரு பிறவி எடுக்காமல் இருக்கும்னா இந்த மூச்சு தான் கடவுள். அன்னத்தை போட்டு இந்த உடம்பை காப்பாத்துற, மூச்சை பிடிச்சிட்டு உன் ஆன்மாவை காப்பாற்றி கடை சேர்க்கறதுக்கான வழி. அப்போ ரெண்டுமே உண்மை.
சரிங்களா சாமி? இதுதான் சாமி. இதை பண்ணாதவங்களாம் சாவான்.
ஆத்மான சாமி.
நீ கேட்ட கேள்வினா ஏன் சாவறான் அப்படின்னு இந்த வழி தெரியல. சாப்பிட்றது உடம்புல வளர்க்கறதுக்காக கருவி நினச்சுங்கிறான். நைவேத்தியம் பண்ற நீ டெய்லி, நீ யாரை சாப்பிட்றான் அப்படின்னா உள்ள ஒரு பொருள் சுவைச்சின்னு இருக்குது. அப்போ உனக்குள்ள ஒரு பொருள் சுவைக்கிறான், அவன் பேர் இறைவன் அப்படின்னா நீ சாப்பிட்ற பொருளுக்கு தகுதி வேணும். நீ சாப்பிட்ற பொருள் சுத்தமான பொருளாக இருந்தால் உள்ளே இருக்கிறவன் அதை அபிஷேகமாக ஏற்றுப்பான், அவன் உனக்கு அருள் செய்வான். இப்படிலாம் பாவனையில் நம்ம பண்ணும்போது தான் ஒரு ஒரு விஷயமும் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி பிறக்கும். நம்மளுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும். 10 பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறான், நம்ம யோசிக்கிறதுக்காக பிறக்கல, 10 பேரை மாதிரி நம்மளை படைக்கலையே. பாடத்தில் முன்னேறுனா உன் பார்வையும் மாறிடும். எல்லாரும் பார்க்குற பார்வை நீ பார்ப்ப, ஆனால் எல்லாரும் பார்க்கறத நீ பார்க்கவே மாட்ட.
இந்த இடைகலை 1 மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம் ஓடுது, பின்கலை முக்கால் மணி நேரம் ஓடுது. சூரியகலை அப்போ தான் செயல்படும்.
சூரியனும் சந்திரனும் தான் ஓடிக்கிறாங்க சாமி, மாறி மாறி.
ஆமாம், அக்னி கலை எப்போ?
ஏத்துறதும் இறக்கிறதும் ஏத்துறதும் இறக்கமாகுது. உடம்புக்கு சூரியகலை மூலியமா சூடு ஏறுது.
ஆமாம்.
இந்த ஏறின சூடை திரும்ப சந்திரகலை என்ன பண்ணுது, இந்த உடம்பு தாங்காதுப்பா, இவ்வளோ சூடு வந்து இந்த உடம்பு ஏற்றுக்காது அப்படின்னு என்ன பண்ணுது, மூச்சு மாறி இந்த தேவையான அளவுக்கு அந்த சூட்டை குறைக்குது. எது? இடைகளையும் பின்களையும் மாறி மாறி ஓடி மாறி மாறி ஓடி சூடு ஏறதும் குறைஞ்சது மாறினா என்ன பண்ணுறது? அங்கே ஒருத்தர் சொல்லிட்டு போட்டாரு, கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு. இதை கொல்லன் உலை முறை ஓடிக்கிறேன்னா இப்படி ஏறது இறங்குனா என்னைக்கு அது கொதிக்கிறது? கொதிக்கவே கொதிக்காது. அப்போ என்ன பண்றாரு, இந்த ரெண்டு மூச்சும் உனக்கு உதவாதுடா, இது ரெண்டுத்தையும் ஏற்றும் போய் அக்னி கலையான சுழுமுனையில ஏற்று, அதில் நீ ஏற்றிட்டேன்னு சொன்னால் இது அணையாத அடுப்பு மாதிரி, கொல்லன் உலை மாதிரி எப்பவுமே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கொதிப்பு அந்த சூடு தான் நம்மளை இறைவன்கிட்ட போய் சேர்க்கும். ஏன்னா நம்ம மனசை, நம்ம ஆன்மாவை, ஆன்மா சுத்தமான பொருள் தான். ஆனால் உயிர் போகும்போது இந்த மனம் புத்தி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துன்னு போய் போகுதுல்ல. அப்போ ஏதோ ஒரு வகையில் அதை அழுக்கு பட்டிங்கன்னா இன்னொரு பிறவி. உத்தமனா இருந்தால் நான் ஏன் பிறக்க போகிறேன்? ஏதோ பாவம் பண்ணாலும் எனக்கு பிறவி கொடுத்தான். அந்த ஏதோ ஒன்று பாவம் பண்ணது மனம் பண்ணிச்சுப்பா. அதை அழிக்கணும்னா இங்கே தண்ணி கழுவுற மாதிரி உடம்பு கழுவுற மாதிரி கழுவ முடியாது. அக்னியில் அதை குளிப்பாட்டு. அப்போ உன் மூச்சை இடைகளை சந்திரகலையுமா ஓட்டுறதை நிறுத்தி, சூரியகலையுமா ஓட்டுறதை நிறுத்திட்டு அக்னி கலை ஏற்று, அதுக்கு பேர் பண்ணணும். அதை தான் இப்போ நமக்குள்ளே பண்ணின்னு இருக்கிறோம். அந்த அக்னி ஏறுனா அவனுக்கு மரணம் இல்லை, அது இறைவன்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் சம விஷயம்.